வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. டிசம்பர் மூணாம் தேதி சொன்ன Madras High Court exam practical அதோட ரிசல்ட் ஏன் லேட் ஆச்சு அப்படின்னு காரணம் கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அங்கே வேலை நிறையா இருக்கு. இங்கே நீங்கள் டிசம்பர் மூணாம் தேதின்னு சொன்னது எல்லாமே வதந்தி தான், ஓகேங்களா? நிறைய சேனல்ல சொன்னாங்க, அடிச்சு சொன்னாங்க, டிசம்பர் மூணு ரிசல்ட் வந்துடும், டிசம்பர் மூணு ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு சேனல்ல இப்போ நீங்க பாக்குறீங்களா வீடியோ, நான் என்ன தேதி சொல்றேன், நான் வந்து வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா என்னன்னா, நான் என்ன பண்ணேன், ஒரு மூணு பேர் வேலை செய்யறாங்க, அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட மேல் அதிகாரி யாராங்களோ அவங்க கிட்ட கேட்பாங்க. அப்படிதான் ஒரு கரெக்டா ரிசல்ட் இந்த தேதிக்கு தான் வரும், இப்படிதான் வரும்னு சொல்லிட்டு யாருக்கும் உண்மையாவே தெரியாதுங்க. அதுதான் உண்மை, ரியாலிட்டி இதுதான். வேற ஏதாவது வீடியோ போட்டாலும் வந்து சார் ரிசல்ட் எப்போதான் வரும், சிவி, அதாவது இந்த சென்னைக்குன்னு ஒன்று விட்டாங்க பாருங்க, முந்நூறு போஸ்ட், முந்நூறுக்கு மேல, அவங்களும் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. அதாவது அவங்கள ப்ராக்டிக்கல் யார் கூப்பிடுவான்னு சொல்லிட்டு. அதுக்கும் தேதி என்ன அப்படின்னு தெளிவா பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாதுங்க. அவங்க அவங்களாதான் கூப்பிடணும். இப்போ இது ரெண்டுமே சேம் டைம் நடக்குது. இங்க மாவட்ட வாரியா ப்ராக்டிக்கல் முடிச்சவங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடணும். அதுவும் ஒன் is to two தான், இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒன் is to two தான். ஒரு இருபது போஸ்ட் இருக்குன்னா நாற்பது பேர் தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி அங்க ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடணும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை. அந்த சென்னை உயர்நீதிமன்றம் அதை விட்டுருங்க, இது ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கிடுச்சு. இன்னும் இன்டர்வியூ ஒன்று முடிச்சுட்டா டேரெக்டாக போஸ்டிங் தான். இந்த போஸ்டிங் எப்போ போடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும், அடுத்த வருஷம் தான் போடுவாங்க, ஓகேங்களா? இடையில வந்து இந்த தேதி அந்த தேதி ரிசல்ட் இன்னைக்கு வருமா, அன்னைக்கு வருமா, அன்னைக்கு வருமா, ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் போட்டு குழப்பிட்டு கிடக்கிறத தாண்டி நம்ம வேற ஏதாவது வந்து பிரயோஜனமா பண்ணுவோம், ஓகேங்களா? அடுத்த நகர்வு உங்க வாழ்க்கையில அடுத்த முக்கியமான வேலைகளை தான் இருக்கும், அதை நோக்கி ஓடுங்க. ரிசல்ட் வரும். நம்ம நல்லா பண்ணா கண்டிப்பா நமக்கு நல்ல ரிசல்ட் தான் வரும். அதை நம்புங்க முதல்ல. நம்பிட்டு இந்த வேலையை விட்டு ஃப்ரீயா இருங்க. நிறைய பேர் எந்த வீடியோ போட்டாலும் ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு. நான் இன்னைக்கும் ஒருத்தங்கிட்ட கேட்டேன், நாளைக்கு வரலன்னா கண்டிப்பா வந்து அடுத்த மாசம் தான், ஜனவரியில தான் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜனவரியில வரதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிறையா இருக்கு. ஒரு வருடம் முதல் வருடமே ஆரம்பமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ விட்டாலும் விடுவாங்க. இப்போ டிசம்பர்ல ஏகப்பட்ட ஒர்க் அவங்க பெண்டிங். அதாவது இந்த நீதிமன்றத்தை பொறுத்தவரையும் நிறைய கேஸ் ஃபைல்கள், அதாவது ஒரு ஒவ்வொரு கேஸும் சீக்கிரமா முடியாது, எல்லாமே லேட்டாக தான் முடியும். அந்த ஃபைல்கள்லாம் அதாவது ஒரு வருட கடைசியில அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும். அதாவது ஆரம்ப காலத்துல இருக்க ஒர்க்கை விட வருடத்தோட இறுதியில பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் ஒர்க் லோடு மேனேஜ் பண்றது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனாலதான் வந்து தேர்வுகளோட ரிசல்ட் லேட் ஆகுது. வெள்ளிக்கிழமை பாருங்க, யாருக்கெல்லாம் அந்த மாவட்ட வாரியா வந்து எழுதியிருப்பாங்க, ப்ராக்டிக்கல் முடிச்சாங்க, ஒரு எட்டு டாஸ்க் முடிச்சாங்க, ஏழு டாஸ்க்கு ஒரு வைவா சேர்த்து எட்டு முடிச்சாங்க. அவங்கெல்லாம் நாளைக்கு ஒரு நாள் பாருங்க, அப்படின்னா நீங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நாளைக்கும் ரிசல்ட் கண்டிப்பாக வந்துருமா எனக்கு கேட்டீங்கன்னா ஷுவராக சொல்ல முடியாது. என்கிட்ட சொன்னவங்க வெள்ளிக்கிழமை வெயிட் பண்ணி பாருங்க, அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா வந்து ஜனவரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஜனவரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று ஜனவரியில வரல, அதுக்கு முன்னாடியே வந்துச்சுன்னா வந்து என்னை வந்து கேட்காதீங்க. இது வந்து அந்த நிர்வாகத்தோட பொறுப்பு. அவங்க தான் ரிசல்ட் எப்போ வரணும்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க கரெக்டாக விட்டுருவாங்க.
நம்ம தான் வந்து வெயிட் பண்ணாமல் கேட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் வந்துருங்க, கூடிய சீக்கிரமே வந்துடும். எதுக்கும் போட்டு குழம்பிக்காதீங்க. ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக அடுத்த தேர்வுக்கு படிங்க. நம்ம சேனலில் இன்டர்வியூக்கும் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். வந்துடும் ரிசல்ட்டு. ஜனவரி மாதம் தான் லாஸ்ட்டு. டிசம்பர் ஜனவரி வந்தால் ஜனவரி மந்த்துக்குள்ளே வந்துடும், அதை தாண்டி போகவே போகாது. என்னால் தெளிவாக உறுதியாக சொல்ல முடியும்னா இது ஒன்று தான். வந்தால் ஜனவரி லாஸ்ட்டில் வந்துடும். ஜனவரி ஃபஸ்ட்டு டு லாஸ்ட்டு அந்த முப்பது நாளுக்குள்ளே வந்துடும். அப்படி இல்லைன்னா அதை தாண்டி சீக்கிரம் தான் வர வாய்ப்பு அதிகம். டிசம்பர் லாஸ்ட் வீக்கு இல்லை டிசம்பர் தேர்ட் வீக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடுங்க. இன்டர்வியூக்கு தயாராகிடுங்க, அவங்களுக்கு வேலை முடிஞ்சுது. அதே மாதிரி ப்ராக்டிக்கலுக்கு சொல்லப்போனால் அவங்களுக்குலாம் ஜனவரி தான் கன்ஃபார்ம். இப்போலாம் வரவே வராது, ஜனவரி தான் கன்ஃபார்ம். ஏன்னா இந்த வேலையை நிறையா கணக்கு இல்லை, அப்புறம் இந்த வேலையை யார் முடிப்பா? ஸோ முதல்ல இங்கே முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு சிவி பார்த்தாங்க. இந்த ப்ராக்டிக்கல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க சிவி பண்ணாங்க. அந்த மாதிரி இதுக்கு இன்டர்வியூ கூப்பிட்டு தான் அவங்கள ப்ராக்டிக்கல் கூ கூப்பிடுவாங்க. அதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம் முடித்தவங்களும் கொஞ்சம் காமாக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரம் வரும். அப்போ உங்களோட பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணுங்கள். நன்றி.